இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு புஸ்தகத்தில் படித்த ஒரு சிறு கதை. ஒரு சாலையோரமாக ஒரு பாட்டி அம்மா தினமும் ஆரஞ்சு பழங்களை விற்கிறது வழக்கம். அந்த பக்கம் அலுவலகத்துக்கு போகிற ஒரு நபர் அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்பொழுது தினமும் வாடிக்கையாக அந்த அம்மா கிட்ட ஒரு ஒரு கிலோ பழம் வாங்கிட்டு போவார். அந்த பாட்டி அம்மா கிட்ட எப்போ பழம் வாங்கினாலும் அவர் என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு பழத்தை தூக்கி, என்ன பழம் இது, சுருங்கி பேக்குது பாரு, நல்லா நல்லா பாரு, இந்த நீ நீ என்ன பண்ணு சாப்பிட்டு பாரு பார்ப்போம் என்று அதை பிரித்து அந்த மாதிரி கொடுப்பாராம். அந்த மாதிரி என்ன பண்ணு பாட்டியம்மா சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது பாரு, எப்படி இருக்குது பாரு, இது இது தின்னு பாரு பார்ப்போம். இன்னும் இது என்ன பண்ண, பக்கத்தில் ஒரு பூக்காரமாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்ன பண்ணோம், சரி இரு இரு ரெண்டு ஒன்று போட்டு பழம் தான் ரெண்டு பழமாக போட்டோம். என்ன பண்ணோம், அந்த ஒரு பழத்தை வாங்கி ரெண்டு பழமாக அந்த அந்த பாட்டியம்மா போட்டு அவர் அனுப்பிச்சு வைக்கும். இப்படியே அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் பக்கத்துல இருக்கிற பூக்காரமாக என்ன பண்ணுது, அந்த பாட்டிமாட்ட, ஏன் பாட்டியம்மா தினமும் அந்த ஆள் உனக்கு கொடுக்குற பழத்தையெல்லாம் குறை சொல்லிட்டு ஒரு நோட்டை சொல்லிட்டு போகிறான் அவன், நீ ரெண்டு ரெண்டு பழம் போட்டு அனுப்புற அவனுக்கு நீ என்று அந்த பூக்காரம்மா அந்த பாட்டி கேட்டுக்குது. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்களாம், அடி கூறு கட்டவல, அப்படி கிடையாது, நான் வெயில உட்காந்துங்கிறேன்ல, நான் சாப்பிடாம இருக்கிறது அந்த புறானுக்கு தெரியும், அதனால என்னை எப்படியாவது சாப்பிட வைக்கணும்னு அவன் என்ன பண்றான், தினமும் ஒரு பழத்தை பிரிச்சு பிரிச்சு என்கிட்ட கொடுத்துட்டு போறான், சாப்பிடணும்னு கொடுத்துட்டு போறான், நானும் சாப்பிட்டுறேன். அதனால அந்த பிள்ளைக்கு குறையும் இல்லையா, அதனால ரெண்டு பழமா நான் அதை போட்டு அதை அவனுக்கு வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறேன் என்று அந்த பாட்டி சொன்னாங்களாம். அடுத்து அந்த பூக்காம என்ன பண்ணுது, அந்த நபர்கிட்டையும் கேட்குது, ஏன்பா இது உண்மையா, இப்படியா இப்படியா நீ பண்ற நீ? ஆமாம்மா, வெயிலில் பா பொம்பளை அந்த அம்மா உட்காந்துக்குது, சாப்பிடுச்சோ இல்லையோ, ஆனால் நான் அப்படி சொன்னாலும் ஒரு பழம் சாப்பிடுறதா நான் என்ன பண்ண நான் அந்த பாட்டிமா அந்த ஒரு பழத்தில் சாப்பிட வச்சுட்டு போறேன் என்று அந்த நாள் சொன்னான். நான் சகோதரர்களே, இந்த நபரும் அந்த பாட்டியும் செய்தது குறை என பக்கத்தில் இருக்கிற நபருக்கு அவங்க சொன்னாங்க. அவங்க அதை குறையா பார்த்தாங்க. இவன் நான் குறை சொல்லினே இருக்கிறான், அதை ஒரு நாளோ போல குறை சொல்றானே என்று குறையா பார்த்தாங்க. ஆனால் இந்த ரெண்டு உள்ளங்களும் அதை குறையாக பார்க்காமல் அன்பு பரிமாறிக்கொள்ளப்பட்டது. எங்கே அன்பு இருக்கிறது அங்கே குறை இருக்காது. எங்கே பாசம் இருக்கோ அங்கே குறை இருக்காது.
எங்க நீ குறை சொல்றியோ அங்க அன்பு இருக்காதுங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, ஒரு பொன்மொழி. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. நீ ஒரு குற்றத்தை ஒரு குறைய அங்க நீ பார்த்துன்னு வச்சுக்க, உனக்கு அந்த சொந்தம் உனக்கு கிடைக்காது. சொந்தம் விட்டு அந்த அன்பு அறுபட்டு போயிடும். இது வந்து மூத் மூத் மூத்தோர் சொல்லுது, பெரியவங்க வார்த்தை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. எல்லா இடங்களிலும் குறை நிறைய குறை இருக்க தான் செய்யும். அது அப்படி ஏற்று வாழ்வதுதான் அன்பின் அடையாளம். பாட்டி பாருங்க பார்ப்போம், என்ன தினமும் பிச்சு பிச்சு போ பாடத்தை போட்டு போ பணம் இல்லை அப்படின்னு சொன்னிச்சா? கிடையாது. அந்த பிள்ளை பண்ணது தெரியுது இந்த அம்மாவுக்கு, அதை குறைய தெரியல. பிள்ளை என்னை சாப்பிட வைக்கிறான் பாரு, அந்த பையன் பாரு தான் குறையாவோட எடுத்துக்கிட்டோம், பாட்டி சாப்பிடட்டும் என்று அவன் பாருங்க. ஸோ எப்படி அன்பு எப்படி பாருங்க பார்ப்போம். ஸோ அன்பு எங்க இருக்கிறது அங்கே குறை சொல்ல வாய்ப்பு கிடையாது. இதை நாம இன்றைக்கு வாசல் வாசிக்க போறோம். நம்ம இன்னைக்கு குறை சொல்லி வாழ்ந்தது போதும், குறை சொல்லி வாழ்ந்தது போதும், இனி நிறைவாக வாழ்ந்திடல் வேண்டும். ஒரு பாட்டு வரும், எனக்கென வாழ்ந்தது போதும், இனி உனக்காய் வாழ்ந்திட வேண்டும். எனக்கென வாழ்ந்தது போதும், இனி உனக்காய் வாழ்ந்திட வேண்டும். குறை சொல்ற வாழ் வாழ்க்கை அது என் நமக்காக வாழ்ற வாழ்க்கை. குறையை கலைந்து நாம் நிறை மனசோட வாழ்றதுக்கு பார்த்தீங்களா, அது கடவுளுக்கான வாழ்க்கை. எனக்காக வாழ்ந்தது போதும், இனி உமக்காக வாழ்ந்திட வேண்டும். குறை சொல்லி வாழ்ந்தது போதும், இனி நிறைவுடன் வாழ்ந்திடல் வேண்டும். நற்செய்தி பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. நற்செய்தி, அற்புதமான நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு இயேசு இந்த மக்களை பார்த்து அவர் ஏசப்பா ஒரு கேலி பண்றாரா எப்படி, அவருக்கே ஒரு நகைச்சுவையா இருக்குது. இந்த பிள்ளைங்களை இவங்களுடைய இந்த இஸ்ராயல் மக்களுடைய இந்த யூதர்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்து ஏசப்பாக்கே ஒரு ஒரு சொல்ற பாருங்க பாருங்க பாருங்க. இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இந்த மக்கள் நான் என்னன்னு சொல்லுவேன் நான்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நீ வா நீ வா நீ வா கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீ தான் கூத்தாடல, ஏன் கூத்தாடல நீ? அதாவது நான் ஒழுங்கா இருந்தேன், நீ செய்யல. எப்படி நான் குழல் ஊதுன, நீ தான் டான்ஸ் ஆடல. அதுக்கு பாருங்க இப்போ நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீ தான் ஆடல. அதாவது நான் யோக்கியம், நீ தான் குறை.
சின்ன பிள்ளைங்க சொல்லுவோம் இல்லையா, ஆச்சு போப்பா நான் வந்துட்டு நீ தான் வர தெரியுமாப்பா, இந்த பிள்ளைங்க பேசிக்கும் போது குட்டி குட்டி குழந்தைங்க அதுல குறை இந்த கோல் மூட்டுறதே பசங்களுக்கு வாடிக்கையாக இருக்கும் ஸ்கூலுக்குள்ள பாருங்க. மிஸ் அவன் அடிச்சுட்டான் மிஸ், மிஸ் இவன் எடுத்துட்டான் மிஸ், மிஸ் அங்கே பாருங்களா மிஸ். அதனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் அது குறை சுட்டி காட்டணும். மிஸ் அவன் பேசுகிறான் மிஸ், மிஸ் அவன் குட்டி சாக் பீஸ் எடுத்து போனான், ஏதாவது ஒரு இதை போல குழந்தைத்தனமான பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்களே. நீங்க நாங்கள் குழலுதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. அடுத்தவனை குறை சொல்லி ஆகணும். நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். இந்த குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி எவ்வளவு காலையா ஓட்ட போறீங்க நீங்க? இந்த பரிசேயர்களை பாருங்க, எப்போ பார்த்தாலும் குறை, எப்போ பாரு குறை, எப்போ பாரு அடுத்தவனை குறை சொல்லியே வாழ்க்கை. விபச்சாரி பெண் பிடிபட்டு இருக்கிறா, இவரை கல்லிருந்து சாவடிக்கணும், என்ன சொல்றீங்க? ஏண்டா அவர் விபச்சாரி ஆக்குனதே நீங்க தானடா. சிந்திச்சு பார்க்க வேணா. அவங்கள குற்றவாளி ஆக்கி நீ நீதி என்னது நியாயஸ்தன் ஆகணும். இப்படி பாருங்க, அடுத்தவன என்ன பண்ண குறை சொல்லி நீ யோக்கியவன் ஆகணும். ஏசப்பா சொல்ற பாருங்க, உங்களில் எவன் குற்றம் செய்யவில்லையோ அவன் முதல்ல கல்லடிங்க. முடியுமா? உங்கள எவன் யோக்கியவானோ கல்லடிங்க, அடி. ஒருத்தவன் போட்டு அப்படியே போறான் பாருங்க. ஒருத்தன் என்கிட்ட பாவமே இல்லை, நான் யோக்கியவான் எவன் சொல்ல முடியும்? கடவுள் ஒருவரே பாவத்துக்கு அப்பாற்பட்டவர். நான் சொன்ன வச்சுக்கோமே, அப்ப அவன் கடவுள் ஆயிடுவான். அப்போ யோசிச்சு பாருங்க, நல்லா பண்றாங்க, கல்லை போட்டு போறாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு பசி, எங்கேயோ சீடர்கள்லாம் போதிச்சுட்டு வராங்க. பசி கொடுமை, அந்த கதிர் கொய்து ரெண்டு பேரும் கொஞ்சம் ரெண்டு வாயில் ரெண்டு போட்டு சாப்பிட்றாங்க. அதுல ஒரு குறை, போத குறையாக பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, என்ன பண்றாங்க பாருங்க, ஓய்வு நாள்ல கதிர் கொய்து சாப்பிட்றாங்க பாருங்க. ஐயோ, ஒரு ஓய்வு நாள் முடக்கு மாதம் முற்ற ஒருவனை தூக்கி கட்டிலோடு தூக்கின்னு வர்றாங்க. ஏசப்பா குணமாக்குறாரு. ஓய்வு நாள்ல ஏன் செஞ்சீங்க? அதுல ஒரு குறை. அன்பு இருந்தால் ஏதையா குறை? அன்பு இருந்தா ஏது குறை? பாருங்க பார்ப்போம். எப்படி எனில், எப்படி குறை சொல்லுங்க தெரியுமா நீங்க? பாருங்க பாப்போம். அதாவது எது பண்ணாலும் குத்தம் உங்களுக்கு. அதாவது நீங்க என்ன பண்ணணும், நீங்க யோக்கியவானா காட்டிக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்லியே வாழணும் நீங்க. இங்க பாருங்க, எப்படி எனில் திருமுழுக்கு யோவான் வந்தார். சரி, அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவர் எந்த மதுவும் அருந்தல இல்லையா? இன்னும் அவர் வந்து ஒரு ஒரு போஷண பிரியராக அங்கே போய் சாலையில் விருந்து சாப்பிட்டு கிடையாது. அவர் வனாந்தரத்துல ஒரு தவ வாழ்க்கை மேற்கொண்டார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவரை பார்த்து இவன் பேய் பிடிச்சவன் அப்படின்னு அவரை பார்த்து சொன்னீங்க.
அவர் பெருசா ஒன்றும் சாப்பிடல, காட்டு தேனும் அந்த வெட்டுக்கிளி சாப்பிட்டாரு பைபிள்ல வரும் பாருங்க பாப்போம். சாப்பிட்டாரு. அவரு ஒரு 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 வனாந்தரவாசியா ஒரு சுத்தி திரிந்து மக்களுக்கு போதித்தார். அவரை பார்த்து பேய் பிடிச்சவன் அப்படின்னு சொன்னீங்க. சரி, மானிட மகன் நான் வந்திருக்கிறேன், நான் நல்லா சாப்பிட்றேன், நான் ஏன் பாவிகள் வீட்டுக்கு அவங்க விருந்து வைக்கிறேன், சாப்பிட்றேன், நான் நல்லா வயிறார சாப்பிட்றேன். கேளுங்க பார்ப்போம். ம் மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், நீங்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன் என்கிறீர்கள். ஓயாம சாப்பிட்றாம்மா தீனி சாப்பிட்றான் என்று பெருந்தீனிக்காரன்னு சொல்றீங்க. ஐயா, ஒண்ணுமே சாப்பிடாம தவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் பேய் பிடிச்சவனு ஒன்று பட்டம் சுட்டுருக்கீங்க. நல்லா சாப்பிட்டு உங்களை மாதிரி நல்லா மகிழ்ச்சியா இருந்தா கூட என்ன சொல்றீங்க? பெருந்தீனிக்கார மனுஷன் எப்படி தாண்டா வாழணும் உங்களுக்கு? முன்ன போனா கடிக்குது, பின்ன போனா உதைக்குதுங்கிற மாதிரி எப்படித்தான் வாழணும் உங்களுக்கு? எப்படி அவங்க என்ன பண்ணணும்? குறை சொல்லியே வாழணும். நான் மட்டும்தான் யோகியம் உலகத்துல, வேற எல்லாரும் பாவி பாவி. போதகர் பாருங்க, உங்க சீடர்கள் கை கழுவாம சாப்பிட்றாங்க, தட்டை கழுவாம சாப்பிட்றாங்க. ஐயோ கடவுள், சொல்ல பாருங்க பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்காதீங்க நீங்க. எங்க அன்பு இருக்கிறதோ அங்கே அங்க குறை இருக்காது. குறை பார்க்க மாட்டேங்க, குறையே பார்க்க மாட்டேன். உன் சொன்ன இல்லையா, ஒரு பொண்ணு சொன்ன பாருங்க பார்ப்போம். குற்றம் பார்க்க சுற்றம் இல்லை. நீ ஒருத்தவனுடைய குறையை சுட்டி காட்டி அதை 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 அதன் வழியா அவங்களை வந்து ஒரு ஒரு குற்றவாளி ஆக்கின்னு வச்சுக்கோமே, அவங்க உனக்கு வந்து ஒரு சுற்றத்தாரா இருக்க மாட்டாங்க, உனக்கு எதிரியா மாறுவாங்க, இல்லை உன் சொந்தத்தை அறுத்துட்டு போவாங்க, அந்த சொந்தம் உனக்கு கிடைக்காது. என்ன பண்ணுவ நீ? இந்த போல காரியங்கள் செய்யாத செய்ய இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறார். சரி, குற்றம் பார்க்கலன்னா எப்படி குற்றம் குற்றம் இருக்கு குற்றம் பார்க்காம எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியும், இருக்க முடியும். நீ அன்பாக வாழ்ந்தால், அன்பை பிரதானமா கொண்டு நீ வாழ்ந்தீன்னா நீ குற்றம் குற்றம் குற்றத்தை பார்க்க மாட்ட நீ. பாருங்க பாப்பா, இன்னைக்கு அற்புதமான ஒரு பகுதி, அற்புதமான ஒரு பகுதி பைபிள்ல ஒருத்த ஒருத்தரும் படிக்க வேண்டிய ஒரு பகுதி ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம், அன்பினை பற்றிய பகுதி. பாருங்க பார்ப்போம், இன்னைக்கு வாசகம் பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு கூட குறை சொல்லிக்காதீங்க ஐயா. குறை சொல்லி குறை சொல்லி நீ இவனை இவன் அவன் நீ ஒசந்தவனை தாழ்ந்தவன், எதுக்கியாது இப்படிப்பட்ட பெருமைப்பட்டுக்காதீங்க நீங்க. நீ வந்து ஒண்ணுமில்லாதவன், நான் தான் எல்லாம், நீ குறை பண்ண நான் தான் எந்த, இப்படி என்று மற்றவனை தாழ்த்தி மற்றவனை குறை சொல்லி உன்னை உயர்த்தி இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீ பிரயாசப்படாத, ஆசைப்படாத. வேற எதுக்கு ஆசைப்படணும்? பவுல் சொல்ல பாருங்க, பவுல் சொல்ல பாருங்க பார்ப்போம். நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமா நாடுங்கள். கடவுள் தருகின்ற அந்த ஆசீர்வாதத்தை நாடுங்க நீங்க. அதை எவன் பெற்றிருக்கிறானோ, ஆண்டவருடைய அருள் கொடைகளை எவன் நிறைவாக பெற்றிருக்கிறான், அவன் தாயா உயர்ந்தவன்.
அவன் தான் உயர்ந்தவன். எனவே நீங்கள் அந்த நிலையிலே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த நிலையில் நீங்க உயர்ந்திருக்க பாருங்க பார்ப்போம். அதை விடுத்து இன்னொருத்தவனை குறை சொல்லி இன்னொருத்தவனை தாழ்த்தி அவனை தூக்கி போட்டு மிதிச்சு நீ பெரிய அது பெரிய உயர்ந்தவன் நீ காட்டிக்காது. அவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். நீங்கள் மேலான அருள் கொடைய கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். கேட்கும் பார்ப்போம். மானிட மகன் சாரி நான் மானிடரின் மொழிகளிலே பேசினாலும் வானதூதர் மொழிகளிலே பேசினாலும் அன்பு எனக்கு இல்லையே உண்மை கிடையாது. அப்படியே கீழே வருகிறது. கடைசியில கொஞ்சம் ஆசுவாசம் பார்க்கலாம். அன்பு என்ன பண்ணாதான்? அன்பு பொறுமை உள்ளது, அன்பு நன்மை செய்யும், பொறாமைப்படாது, இருமாப்பு அடையாது, இழிவான காரியங்களை செய்யாது. நம்ம வச்சுக்கோங்க, இழிவான காரியத்தை அன்பு ஒருபோதும் செய்யாது. இன்னும் கீழே பாருங்க பார்ப்போம். அன்பு தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடுக்காது, அன்பு தீவினையில் மகிழ்வுறாது. ஒருத்தவனை நீ கஷ்டப்படுத்தி அவனை வந்து குற்றவாளியாக்கி குறை சொல்லி குற்றவாளியாக்கி அவனை தடைக்குனிய வைத்து நீ பத்தியா பார் என்று அந்த அவன் படுகின்ற கஷ்டத்திலே, அவன் படுகின்ற அசிங்கத்திலே, அவன் படுகின்ற மன உளைச்சலிலே நீ மகிழ்ந்திருக்கிற சொன்னா உன்கிட்ட அன்பு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அன்பு இருக்கிற அந்த அப்படி செய்ய மாட்டான். நான் குழல் ஊதுனா நீ தான் கூத்தாடல, நான் யோகியம் நீ தான் குறை, நாங்க ஒப்பாரி வச்சு நீ தான் அழல, இப்போ நான் பர்ஃபெக்ட் நீ தான் இன்கம்ப்ளீட். பாருங்க பாப்போம். அப்போ நீ அவனை குறை சொல்லி அவனுக்கு மனசை காயப்படுத்தி அதுல இன்பம் காண அன்பு இருக்கிற என்ன செய்யவே மாட்டேன் சொல்ற பாருங்க. அன்பு இல்லையா தீவினையில் மகிழ்வுறாது. ஒரு கஷ்டப்பட்டா கூட அது ஓடி போய் கரம் கொடுத்து காப்பாற்ற மொழி அதை பார்த்து ரசிக்க கூடாது. கெட்ட காலத்துல அன்பு மகிழ்ச்சியா இருக்காது. பாருங்க பாப்போம். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். பரிசேயங்க பொறுத்தாங்களா? பரிசேயங்க பொறுத்தாங்களா சொல்லுங்க பார்ப்போம். எப்படா ஏசப்பா குறை கண்டுபிடிக்கலாம்? அவர் ஜெரிகோவுக்கு போறாரு, வரி கட்டணும், வரி கட்ட உள்ள போகணும். அங்க ஒரு கேள்வி, போதகரே சீசருக்கு வரி கட்டலாமா கட்டக்கூடாதா? ஏன்னா அவர் வாயை புடிங்க அவரை குற்றவாளி ஆக்கணும். இந்த கேள்வி ஏன் கேட்கறாங்க? அவர்கிட்ட ஏதேனும் குறை காணும் நோக்கத்தோடு பைபிள் எல்லாம் படிச்சு பாருங்க பாப்போம். அவரை அவருக்கு ஏதாவது எதிராக குற்றம் ஏதாச்சும் இருக்கும், நான் குற்றத்தை வர வைக்கணும் அவர் வாயால. அவரிடம் குற்றம் காணும் நோக்கோடு என்ன கேள்விகள்?
இப்ப அன்பு பொறுமை உள்ளது, அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும். சகோதரர்களே, அன்பு கெட்ட காரியத்தை ஒருபோதும் மகிழ்ச்சி அடையாது. அதனால நம்ம மனசுல வச்சு நல்லா மனசுல வச்சு நம்ம ஏத்திக்கணும் நாம. சரிங்களா? எனவே அன்பு எங்க இருக்கிறதோ அங்க யாரும் குறை அவங்க வந்து பிறரை குற்றம் சொல்லி தான் தான் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவங்களை குறை சொல்வதை நிறுத்துவோம். குறை சொல்லி வாழ்ந்தது போதும், இனி நிறைவுடன் வாழ்ந்திடல் வேண்டும். எனக்காய் வாழ்ந்தது போதும், இனி உமக்காய் வாழ்ந்திட வேண்டும். குறை குறை சொல்லி வாழ்ந்தது போதும், இனி நிறைவுடன் வாழ்ந்திடல் வேண்டும். எதுக்கு குறை? எதுக்கு குறை சொல்லி அவரை மட்டம் தட்டணும்? நிறைவான மனசோட வாழ. எப்ப வாழ முடியும்? அன்பு உங்ககிட்ட இருந்தால். நீ அன்போடு நிறைஞ்ச மனசோடு இருந்து வச்சுக்கோமே, நீ குறை சொல்ல மாட்டையா. நீ நிறைவை தான் பார்ப்ப, நிறைதான் பார்ப்ப. ஒரு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க. வெள்ளை வெள்ளேன்னு ஒரு ரூம், அங்க எங்கேயோ ஒரு ஒரு மயிர மாதிரி ஏதோ ஒரு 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 கருப்புள்ளி எங்கேயோ. ஃபர்ஸ்ட் ஆளை கூப்பிட்டு வராங்க. ரூம் எப்படி இருக்குது பார்க்குறோம். வா மச்சா, பெயிண்ட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குதுடா, அருமை அடிச்சுக்கிறடா. சரி சரி. இன்னொருத்தனை கூப்பிட்டு வராங்க. ரூம் எப்படி இருக்குது? என்ன வச்சா கருப்பா புள்ளிக்குது அங்கே ஒன்று, அங்கே ஒன்று போயிட்டு அடிக்கல நீ. நாம அந்த மனநிலையா தான் புரிஞ்சுக்குங்க. நிறைவை பார்க்க மாட்டோம், குறைய மட்டும்தான் பார்ப்போம். குறைய சொல்லி அவனை காயப்படுத்தி அவனை மன உளைச்சலாக்கி அதில் அவன் இன்பம் காண்றோம். வெளியே நம்ம எங்கிட்ட அன்பு இருக்குது, எங்கிட்ட பாசம் இருக்குது, கடவுளுடைய வார்த்தைக்கு நம்ம என்ன வாழறேன், சும்மா போலி போலியான வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, போலியான வாழ்க்கை இது. பட்சம் அன்பு தீவினையில் மகிழ்வுறாது. ஒருத்தவன் கஷ்டப்படுதலை, ஒருத்தவன் வருத்தப்படுதலை, ஒருத்தவன் தீமையில உழண்டு கொண்டிருக்கின்ற அவனை பார்த்து அன்பு ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது. அவனை காப்பாற்ற ஓடி போய் காப்பாற்ற அன்பு, அதான் அன்பு. அப்படிப்பட்ட அன்பை தான் கடவுள் நம்மளை வச்சிருக்காரு. சரிங்களா? நீங்க திருப்பாடல் வாசிக்கணும். நம்ம இன்னைக்கு திருப்பாடல் இன்னைக்கு முப்பத்தி மூன்றாவது திருப்பாடல் இன்னைக்கு.
முப்பத்தி மூன்றாவது திருப்பாடல் பாருங்க பாப்போம். இன்னைக்கு ஆண்டவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகிறார், அவரது பேரன்பால் பூ உலகு நிறைந்துள்ளது. கடவுள் இந்த உலகை எந்த அளவுக்கு அன்பு செஞ்சார்னா தன் பிள்ளையே அனுப்பிச்சு நமக்காக பலியாக கொடுத்தாரு. ஆண்டவரே, நீர் எமது குற்றங்களை கண் நோக்குவீராகில் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? திருப்பாடல் ஆசிரியர் வந்து சொல்றாரு பாருங்க. ஆண்டவரே, நீங்க என்கிட்ட இருக்கிற குற்றம் குறையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க முன்னாடி நாம் நிற்க முடியுமா ஐயா? நீர் அனைத்தையும் பொறுத்துக் கொள்கிறீர் எனக்காக. என்ன திருப்பாடல் பாருங்க. கடவுள் நம்மகிட்ட குறை குறை பார்க்கலையா? கடவுள் நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை மட்டும் அவர் பார்த்துருந்தாருன்னா அது முன்னாடி யாருங்க நிற்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அத்மான திருப்பாடல் இல்லையே, இன்னும் திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். ஆண்டவரது பேரன்பால் பூ உலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது, பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாய் தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றவர்கள். நீ கடவுளே கதின்னு அவர் பாதத்துல உட்காரு, அவருடைய பிள்ளையா நீ வாழ்ந்து பாரு, உனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் பாருங்க பார்ப்போம். இன்னும் கேட்க பாருங்க பார்ப்போம். உம்மையே நாங்கள் நம்பி இருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது எப்போதும் இருப்பதாக. ஆண்டவரே, நாங்க உண்மையே நம்பி இருக்கிறோம், நாங்கள் உங்க உங்கள்கிட்ட போக மாட்டோம். எனவே என்ன பண்ணுங்க, நீங்க உங்களுடைய அன்பை நிறைவா எங்களுக்கு கொடுங்க. திருப்பாடல் இன்னைக்கு கடவுள் கொடுக்கிறார். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக செய்யாத குற்றமே கிடையாதுன்னு தெரியுங்களா? வயிறார சோறு போட்டாரு. அந்த சோறு வந்து எங்களுக்கு அலுத்து போச்சுன்னு சொன்ன மக்கள் இஸ்ரேல் மக்கள். அந்த ஊரு இங்க நாட்டை பா சுத்தி கூட்டு போவாரு, புலம்புவாங்க. கடவுள் காப்பால் சீனாய் பாலைவனத்துல பாளையம் இறங்கியிருப்பாங்க, கன்று கூட்டி வணங்குவாங்க. கடவுள் நினைச்சு என்ன பண்ணிருக்கலாம், அழிச்சு ஒழிச்சிருக்கலாம். மோசே வேண்டுவார், ஆண்டவரே நாங்களாம் மனுஷ மனுஷ ஜென்மங்க ஐயா, நாங்களாம், நீங்க கடவுள், நீங்க எகிப்துல இருந்து உங்கள் வலிய கரத்தை பயன்படுத்த மக்கள்லாம் கூட்டின்னு வந்து இந்த பாலைவனத்துல எகு யாவே ஆண்டவர் எல்லா மக்களையும் கொன்று போட்டார்னு அது எகிப்திய பார்வோன் பேசுவானே ஆண்டவரே, என் கிடந்து கடலை கூட்டு போனாங்க போய் சாவடிச்சிட்டாரு பாரு சொல்லுவாரு. அந்த அவச்சொல் வேணாம் ஐயா, நாங்களாம் பாவிகள், கொஞ்சம் தயவு பண்ணுங்க என்று மக்களுக்காக இறைஞ்சி பேசுவார் அவர். கடவுள் மன்னிப்பார். சகோதர சகோதரர்களே, கடவுள் நம்மகிட்ட குறைய அவர் பார்க்கறது இல்லையா? நாம என்ன பண்றோம், எல்லாம் சின்ன சின்ன விஷயம் மற்றெல்லாம் குறை சொல்லி குறை சொல்லி நாம் நம்ம என்ன பண்ண, நம்ம வந்து பெருமை பீத்திக்கணும்.
மற்றவங்க ஒண்ணும் இல்லாத சொல்லி அழுத்தி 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 வைக்கிறோம். இது எந்த வகையில நியாயம்? சிந்தித்து பார்ப்போம் சகோதர சகோதரிகளே. மன்னிக்க மறுத்த பணியாள் நோய் பாருங்க, பாசி பார்ப்போம். இந்த கருத்து வரும் பாருங்க பார்ப்போம். கடவுள் அதாவது அந்த ராஜா என்ன பண்ணுவாரு, பத்தாயிரம் தாளந்தை மன்னிப்பார். பத்தாயிரம் தாளந்து உன் வாழ்க்கை முழுக்க நீ உழைச்சாலும் அதை உன்னால் அடைக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தொகை பத்தாயிரம் தாளந்தினை ஒரு ஏழையினுக்கு மன்னிப்பார். ஆனா அவன் என்ன பண்ணுவான், பத்தாயிரம் ரூபாய் அவன் மன்னிப்பு பெற்றுக்கிட்டு சரி பாப்பா கஷ்டமாக கஷ்டமாக தான் சரி போ என்று பத்தாயிரம் ரூபாய் கடனை கடவுள் கடன் அந்த அரசன் என்ன பண்ணுவாரு, சரி வாங்க தரானு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அவனை அமுச்சு விடுவாரு, தள்ளுபடி பண்ணி விட்டுருவார் கடனை கடனை. அவன் வெளியே போவான், நூறு தெனாரையும் ஒருத்தன் கடன் வாங்கியிருப்பான். அவனை சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சு ஜெயில பிடிச்சி போடுவான். கடவுள் வருத்தம் இருக்குமா இருக்காதா? நான் உனக்கு இவ்வளவோ செஞ்சேனே, இவ்வளோ பத்தாயிரம் ரூபாய் நான் அவனை மன்னிச்சு விட்டேனே, ஒரு நூறு ரூபாய் நீ மன்னிச்சு விடக்கூடாது அவனை. நீ கடவுளை மட்டும் குறைய பார்க்கல நம்மளுக்கு. கடவுள் நிறைய மட்டும் பார்க்கறாரு. என் பிள்ளை சரி, என் பிள்ளை குறை இருக்கதான் செய்யும், என் பிள்ளை என்று கடவுளை அற வாரி அரவணைக்கிறார். நம்ம நாம என்ன பண்றோம் மற்றவங்க கிட்ட, இது குறை, இது குறை, இது குறை, நாங்க கூத்தாடணும், நீ நாங்க குழல் ஊதுறோம், நீ கூத்தாடல, நாங்க அழுதோம், நீ ஒப்பறை வைக்கல, நீ தான், நீ தான், நீ தான், நீ தான். ஒரு பாட்டு ஒரு ஒரு பாட்டு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தவனை குற்றவாளி நீ ஒரு விரலை காட்டு சுட்டி சுட்டி காட்டும் பொழுது மற்ற விரல்கள்லாம் உன்னை காட்டுதான் குற்றவாளின்னு. அது பெரியவங்க சொல்லுவாங்க, உண்மைதான் அது. நீ யாரை மற்றவன் தப்பானு சொல்லி சுட்டி காட்டுறீங்க, மற்ற விரலை உன்னையும் நோக்குது, ஞாபகம் வச்சுக்கோ. சகோதரர்களே, இன்றைய கருத்து மிக அற்புதமான ஒரு பாடம் நமக்கு. அது பிறரை குற்றவாளியாக்க வேண்டாம், பிறரை குறை சொல் நாம் வந்து மகிமை மேன்மை அடைய வேண்டாம். கடவுள் எவ்வாறு அனைத்தையும் பொறுத்து கொண்டு போ, அதே போல் நாம நாம என்ன பண்ணுவோம், அனைத்தையும் பொறுத்துக்கொள்ளும். அதான் அன்பு. அதான் அப்படிதான் அன்பு. அந்த அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். நீ வாசகம் தானே, அன்பு அனைத்தையும் பொறுத்துக்கொள்ளும், தீவினையில் மகிழ்வுறாது. சகோதரர்களே, நாமும் பிறருடைய குற்றம் குறைகளை இல்லையா அதிலேயே சுட்டி காட்டாமல் இன்பம் காணாமல் யாவே ஆண்டவரைப் போல ஏசப்பாவைப் போல அனைத்தையும் பொறுத்து கொண்டு அன்பு வழியில் பயணிக்க ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.